இந்த முருகன் ஆலயத்தில் இருந்து கொண்டு வரும் ஒரு செங்கல் உங்கள் வீட்டிற்குள் வந்து விட்டால் போதும். இனி நீங்கள் சொந்த வீட்டில் வாழ்வதை நீங்களே நினைத்தாலும் தடுக்க முடியாது. சொந்த வீடு அமைவதற்கான யோகத்தை தரக்கூடிய கடவுள் முருகர் தான். ஏனெனில் வீடு வாசல் அமைவதற்கான யோகத்தை தருபவர் செவ்வாய். அவருக்கான அதி தேவதையாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். இந்த சொந்த வீடு பரிகாரத்திற்கு நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய கோவில் சிறுவாபுரி. இந்த சிறுவாபுரி கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று செல்ல வேண்டும். அப்படி செல்லும் போது புதிதாக ஒரு செங்கல் வாங்கி அந்த செங்கலை கோவிலில் வைத்து நன்றாக சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கோவிலின் ஏதேனும் ஒரு இடத்தில் இந்த செங்கலை வைத்து மனதார வழிபாடு செய்து விடுங்கள். அதன் பிறகு கோவிலில் இருந்து இந்த செங்கலை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து விடுங்கள். இந்த செங்கலை உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைத்து இதை முருகப்பெருமானாகவே பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு செவ்வாய்க்கிழமையில் இந்த செங்கலை பன்னீரால் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மலர் சூட்டி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்கள். இந்த நேரத்தில் எல்லாம் உங்களுக்கு சொந்த வீடு அமைய வேண்டும் என்ற வேண்டுதலை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருங்கள். இந்த வேண்டுதலானது விரைவில் நிறைவேறி சொந்த வீடு வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி வீடு கட்டும் யோகம் வரும்போது இந்த செங்கலை உங்களுடைய வீடு கட்டும் இடத்தில் முதலாவது கல்லாக சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த வழிபாடு உங்களுடைய சொந்த வீட்டு கனவை விரைவில் நினைவாக்கும்.